விவசாயங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை மச்சான்.
உண்மையிலேயே அதில் படுற கஷ்டங்கள்.
வந்தாண்டா
வந்தாண்டா நல்லா கிட்டூன்
ஆமா, நீங்களா யாருடா? நாங்க யாரா?
பார்த்துட்டு இருப்பாங்க. கிச்சா நம்ம எங்க வந்திக்கிறோன்றத சொல்லணும். ஆனா நாம நுவரெலியாவுக்கு தான் வந்தோம்னு சொல்லி எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. நம்ம வீடியோவை எல்லாருமே பார்க்க போறாங்க. நம்ம எங்க வந்திக்கிறோன்றத நம்ம கண்டிப்பா மக்களுக்கு சொல்லணும்.
வா
ஆனா எல்லாரும் நினைப்பாங்க நுவரெலியாவுக்கு தான் வந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
வா.
என்ன நினைப்பாங்க கிச்சா? கண்டிப்பா நம்ம எங்க வந்திக்கிறோன்றத
நுரலியை தான் வந்துக்கிறேன்னு நினைப்பாங்க.
ஒருத்தன் கண்ணை தோன்றான், ஒருத்தன் மூக்கை தோன்றான்.
இல்லை, நம்ம நுவரெலியாவுக்கு தான் வந்திக்கிறோமா?
ஆனால் நுரலியே இல்லை,
நுவரெலியா இல்லை, புத்தளம்.
புத்தளம்.
நுவரெலியாக்கு தான் வந்திக்கிறோம், ஆனால் நுவரெலியா இல்லை. அப்படியா?
நீ சொல்ற மாதிரி பார்த்தா நுவரெலியா மாதிரி புத்தளம் உங்களுக்கு காட்ட போறோம் அந்த வீடியோவை, அப்படித்தானே?
குள்ளே குடிசைக்காரன் குடிசைக்குள்ளே குடிசைக்காரன் வந்தாண்டா.
வந்தாண்டா நல்லா கிட்டூன்.
நல்லா இல்ல?
ரைட். அடுத்து அடுத்து அது பிரச்சனை இல்லை, அது வரட்டும்.
தான் கட் பண்ணுங்க. அடுத்த கட்டத்தை எடுப்போம். குடிசைக்காரன்
அந்த பிஜிஎம் நல்லா இருக்கணும்.
மியூசிக் போடணும் சரியா? குள்ளே குடிசைக்காரன் வாராண்டா, அப்படிதான் இழுக்கணும்.
வாராண்டா அப்படிதான் இழுக்கணும்.
சரி.
அப்படி இழுத்தாதான் பார்ப்பாங்க எல்லாரும்.
எப்போதும் எப்போதும் விவசாயிகள் நண்பன் தான்டா.
ரைட் ரைட் ரைட்.
சரியா?
நல்லா நல்லா. விவசாயங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை மச்சான்.
உண்மையிலேயே அதில் படுற கஷ்டங்கள், இதுக்கு பின்னால் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கின்றதை மக்கள் தெரிஞ்சுக்கலாம்.
விவசாயத்தை விரும்புறவங்க கண்டிப்பா அந்த வீடியோ பாருங்க. உங்களோட நலவுக்காகவும் மக்களுக்கு நிறைய பயன்கள் தரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு கூட. விவசாயம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மழைக்குலையும் வெயிலுக்குலையும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி அவங்க பயிற்சிக்கு செய்கிறாங்க. ஆனால் நஷ்டம் வாரது லாபம் வாரது அது இறைவன்ட கையில் என்ன மச்சான். ஆனால் அந்த மாதிரியான நேரத்தில், அதுவும் மழை காலத்தில் வெங்காயம் பயிற்சிகை செய்கிறது ரொம்பவுமே கஷ்டமான விஷயம். என்ன காரணம் கேட்டால் கொஞ்சம் மழை கூடுதலாக பேஞ்சா கூட அழுகிரும். ஆனால் அவங்க விவசாயம் செய்யக்கூடிய அனைவரும் லாபம் பெறணும், நிறைய சம்பாதிக்கணும். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விவசாயத்தை செய்கிறாங்க. அவங்க லைஃப்ல விவசாயம் செஞ்சு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கருத்து கூட. இருந்தாலும் விவசாயத்துடைய வழியை இந்த மாதிரியான இடங்களை வந்து பார்க்கும்போது தான் வழங்குது என்ன மச்சான். இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில தான் நமக்கு வீட்டுக்கு வெங்காயம் வருது.
திருந்துங்க, இதை பார்த்து சரி திருந்துங்க.
எங்கட ஆட்கள் திருந்துவான்னு நினைக்கிறீங்களா? எங்கட ஆட்கள். இந்த வீடியோல என்னத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, மிகவும் முக்கியமான விடயம் விவசாயம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இயற்கை வளமுள்ள நாடு. அதிலே முக்கியமாக எமது ஊரை பொறுத்த வரைக்கும் புத்தளத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விவசாயம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக காணப்படும். அதுலேயும் நாங்கள் வந்திருக்கிற இடம் கூட சிறிய வெங்காயம் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விவசாய தளத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். சிறிய வெங்காயத்துடைய உற்பத்தி எந்த அளவுக்குன்னு சொன்னா, சிறிய வெங்காயத்துடைய உற்பத்தி சாதாரணமாக பயிர் செய்கை செய்யும் பொழுது கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு பிறகுதான் அந்த வெங்காயம் அவங்க அறுவடை செய்வாங்க. எமது ஊரிலும் கூட இது போன்ற நிறைய விவசாயம் செய்யக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக விவசாயம் சம்பந்தமான நிறைய வீடியோ பதிவுகள் வரும். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக விவசாயம் சம்பந்தமான நிறைய பதிவுகளை நான் கண்டிப்பாக உங்களுக்கு தருவேன். அந்த தெரிந்த விடயங்களை கமெண்ட் பண்ணுங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட நிறைய விடயங்கள் அனுபவம் தெரிஞ்ச நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.